அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஆகஸ்ட் 20 முதல் September 20, 2024 மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது மறைமுக எதிர்பாரா கெட்டதை தவிர்க்க கம்முன்னு இருக்கும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். மறைமுக அல்லது எதிர்பாரா கெட்டதை தவிர்க்க கம்முன்னு இருக்கும் நேரம். இப்போ இந்த தலைப்புல இருந்தே புரிஞ்சிருக்கலாம். மறைமுகமான விஷயங்கள் நடக்கிறது, இல்லை நீங்கள் நினச்சதுக்கு மாறாக எதிர்பாராத வகையில் நடக்கிறது, கெட்டதை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற இந்த அறிவுறுத்தலில் புரிஞ்சிக்கலாம். அப்போ அது கம்முன்னு இருக்கணும். பெரிய அதிரடியாக உணர்ச்சி வசப்பட்டு ஈகோவா இல்லாட்டி இந்த டயத்தில் போய் புதிய முயற்சி இந்த மாதத்தில் அதை இதை பண்ண போகிறேங்கிறது, இல்லை ஓவராக பேசுகிறதோ முயற்சிக்கிறதோ கூடாதுங்கிறது கம்முன்னு. அதனால தான் முயற்சிக்க கூடாதுங்கிறதால தான் கம்முன்னு இருக்கும் நேரம்ன்ட்டேன். இதை ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சனி பகவான் வக்ரம் பெற்று போய் 2ஆம் இடத்தில் ஆட்சியாக இருக்கிறார். ஆட்சி வக்ரம் நல்லது தான், உச்ச பலனை கொடுக்கும். பட் பாவகம் கொஞ்சம் 2, 7ங்கிறப்ப கொஞ்சம் சுமாராக இருக்கும். அதை பார்த்துக்கணும். பேச்சில் வந்து கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். ஏன்னா நான் பொதுவாகவே சொல்லியிருப்பேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கணும். ஓட்டவாய் மாதிரி ஏதாவது உளறி பிரச்சனையை வாங்கி கட்டிக்கிறதுங்கிறது மாதிரி வந்துடும். அதில் கவனமாக இருக்கணும். இது கம்முன்னு இருக்கும் நேரம்னு ஏன் சொல்கிறேன்னா, அந்த 2ல் உள்ள அந்த சனி பகவான் மட்டுமல்ல, 3, 12 கூடைய உங்கள் லக்னம் ராசிக்கு முயற்சி தைரியத்துக்கு வீரியத்திற்குரியவன். அவனே 12ஆம் இடத்ததிபதியாகவும் வரான். அவன் வந்து 5ஆம் இடத்துல போய் உட்கார்றான். இப்போ தேவையற்ற முயற்சிகள் இல்லாட்டி ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஓவராக பேசி இழப்பை சந்திக்கிறது, மன நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிறதுங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அவன் யாரோட சேர்ந்து உட்காந்துருக்கான்? உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு பாதகாதிபதி அந்தஸ்து வாங்கக்கூடிய 11ஆம் இடம் லாபஸ்தானம் தான். ஆனால் அவர் தான் ஓவராக உங்களை பேராசையோடு செயல்பட்டு இன்னும் இன்னொன்ட்டு அதிகமாக செயல்பட்டு, ஏன்னா மகர ராசி அதில் வீக்கான ராசி, என்ன கிடைச்சாலும் திருப்தி வராது, ஃபர்தராக போயிட்டுருக்கும் அதிகமாக. பொதுவாகவே மனிதர்களுக்கு இருக்கும், மகர ராசிக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது மாதிரி பேராசையை தூண்டி பாதகங்களை வர வைக்கக்கூடிய அந்த பாதகாதிபதியும் சேர்ந்து அங்கே இருக்கார். அது குரு செவ்வாய் சேர்ந்து அங்கே இருக்காங்க. தானாக கொடுத்தா வாங்கிக்கணும். ஏன்னா குரு மங்கள யோகம் நல்லது. குருவும் செவ்வாயும் 11ஆம் இடத்தை பார்க்குறப்ப, அதாவது செவ்வாய் தன்னுடைய சுய வீட்டை பார்க்கறது ஒரு வித ப்ளஸ்ஸு, அண்டு குரு பார்வை கோடி பெறும்னு அது 11ஆம் இடம் பார்க்குறப்ப அபரிமிதமான லாபம் தானாக வரும். நீங்கள் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஆடுறது, பேசுறது, சிக்கல் பண்ணுறது பண்ணிக்க வேண்டாம். அப்படி பண்ணிங்கன்னா லாபம் வர்றதுக்கு பதிலாக பாதகம் வந்துடும், கெட்டது. அதனால தான் எதிர்பாரா கெட்டதை தவிர்க்க கம்மன் இருக்கும் நேரம்னு இருக்கேன். ஏன் சார் அப்படி பயமுறுத்துறீங்கன்னா, உங்கள் லக்னத்துக்கு ராசிக்கு அப்படி ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன் 8ஆம் இடத்துல போய் மறைகிறான். பூர்வ புண்ணியாதிபதி 8ல் மறைகிறார். அடுத்து புகழ் மரியாதை காரிய வெற்றிக்கு உரிய அந்த புதன் பூர்வ பாக்கியாதிபதியும் 8ல் போய் மறைகிறார். 8ஆம் இடத்ததிபதியும் 8லேயே ஆட்சியாக இருக்கார். அதனால் யோகத்தை கொடுக்கக்கூடியவெல்லாம் மறைகிறான். எப்படி யோகம் கிடைக்கும்? நீங்கள் அப்போ போய் முயற்சி பண்ணி ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கக்கூடாது. அண்டு 8ஆம் இடத்ததிபதி சூரியனாக வர்றார். நீங்கள் சனி பகவான் வேலைக்காரன் போல். சூரியன்கிறப்ப முதலாளி இல்லை அதிகாரி அரசியல்வாதி அப்படி வரும். பெரிய பவரில் அதிகாரம் பவரில் உள்ளவன் அவன் ஆட்சியாக இருக்கிறப்ப நீங்கள் கம்முன்னு தான் இருக்கணும். ஏதாவது ஓட்டவாய் மாதிரி பேசி சிக்கலை ஏற்படுத்திக்கிறது, கிடைக்க வேண்டியதை கிடைய தடுத்துக்கிறது, இப்படி பண்ணிடுவீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி பகவான் பேச்சை கொடுத்து கெடுக்க பார்ப்பார். குரு பகவான் முயற்சியை கொடுத்து கெடுக்க பார்ப்பார். செவ்வாய் பேராசையை சொத்துக்கள் வழியாக சொந்த பந்தங்கள் வழியாக ஓவராக எதிர்பார்ப்பை வைத்து பேராசையை வைத்து கெடுக்க பார்க்குறார். ஜாக்கிரதை. அண்டு லக்னத்துக்கு 3ல் உள்ள அந்த ராகு லக்னம் ராசிக்கு 3ஆம் இடத்துல உள்ள ராகுவும் சனி பகவான் போல தான் வேலை பார்ப்பார். அவரும் உங்களை சும்மா இருக்க விட மாட்டார், ஏதாவது முயற்சி பண்ண வைப்பார். அதனால தான் கம்முன்னு இருக்கும் நேரம்னு.
அமைதியாக புதிய முயற்சி வேண்டாம். ரொம்ப தவிர்க்க முடியாத விஷயங்களை ஒண்டி இந்த மாதத்தில் செய்யணும். ஏதாவது புதுசாக வருது, வேலை வருது அப்படின்னா கூட இதை பார்த்து செய்வோம், யோசிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்னு இந்த ஒரு மாதத்தை கடத்திடணும். அப்போ தான் பிரச்சனை இருக்காது. ஏன்னா இந்த புதன் பார்த்திங்கன்னா அஸ்தங்கதம் ஆகியிருக்கார், சூரியன்ட்ட தான் பவரை கொடுக்குறார். ஆக 8ஆம் பாவாதிபதி தான் வலுக்கிறார். பூர்வ பாக்கியாதையும் போய் போய் அவற்றை பவரை கொடுத்துட்றார். 23/8/2024 அன்று அந்த புதன் அப்படியே 7ஆம் இடம் வருவார். 7ஆம் இடத்துல வந்து பார்ப்பார். 8ஆம் இடத்துலேருந்து ரிவர்ஸில் ரெட்ரகேஷனில், அதாவது வக்ரகதியில் பயணித்து 7ஆம் இடம் வர்றது ஒரு அளவு ப்ளஸ்ஸு. பூர்வ அதாவது கோணாதிபதி கேந்திரத்தில் இருந்தால் ப்ளஸ்ஸு. ஆனால் அவர் அஸ்தங்கதமாகி தான் இருக்கார். அப்போ 8ஆம் இடத்ததிபதி அவருக்கு தான் பவர் அந்த புதன் கொடுத்துருக்கார். அப்போ கிட்டத்தட்ட 27/8/2024 வரைக்குமே அவர் அஸ்தங்கத்தில் தான் இருப்பார். 27/8க்கு அப்புறம் ஓகே, ஓரளவு நன்மைகள் நடக்கும். ஆனால் வெரி ஷார்ட் டூரேஷன் தான். 27/8/2024லேருந்து 4/9/2024 அவர் மீண்டும் 8ஆம் இடம் போயிடுவார். ஜஸ்ட் மேட்டர் ஆஃப் ஒரு 1 week, less than 10 days அந்த அளவுக்கு தான் இருக்குது யோகம். அதனால் கம்முன்னு இருந்துடலாம். தேவையில்லாமல் சிக்கலை பிரச்சனையை எப்போ இதாகுது டேட்டு தெரியாமல் மறந்து செஞ்சிட்டேன் அப்படின்லாம் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்கணும். ஸோ எதனால் கம்முன்னு இருக்கணும், கெட்டது அப்படின்லாம் சொல்கிறேன்னா, யோகத்தை கொடுக்கக்கூடிய இருவரும் மறைந்து போகிறார்கள். 8ஆம் இடம், 8ஆம் இடம்ங்கிறது மறைவு சாணம், எதிர்பாராத விஷயங்களை கொடுக்குற சாணம். ஆனால் 8ஆம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறதால நீங்கள் கம்முன்னு இருந்துட்டீங்கன்னா கிடைக்க வேண்டியது கிடைச்சிரும். பெரிய மனிதர்கள் சொன்னபடி வாக்கு மரியாதை போயிடும்ட்டு சின்சியராக இருப்பாங்க. ஓட்டவாய் மாதிரி உளறி ஏதாவது தேவையற்ற முயற்சிகள் பண்ணீங்கன்னா தான் அதை கெடுத்துக்குவீங்க. ஆக முறையான பங்கு வந்துடும். ஏன்னா பொதுவாகவே ஒரு கோள் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் கெட்டவனாக இருந்தாலும் அவன் திருப்தியாக இருக்கான், பவராக இருக்காங்கிறப்ப பெருசாக கெடுக்க மாட்டான், போனால் போதுறான்னு விட்டு போடுவான். நீங்கள் வா ஊன்னு அவன்கிட்ட போய் பேசுனீங்கன்னா, ஐய் என்ன ஓவராக பேசுகிறான் அவனா என்னன்னு கேள்றா அப்படின்ட்டுருவாங்க. இது வந்து உங்களுக்கு புரியறதுக்காக அந்த மாதிரி சொல்கிறேன். அந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னா 27/8/2024 கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் உங்கள் புத்தியில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தி குழப்பத்தை ஏற்படுத்திகிட்டு இருப்பார், பயத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருப்பார், பேராசையை தூண்டி இழப்பை சந்திக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுப்பார். ஜாக்கிரதையாக இருக்கணும். 27/8 அப்புறம் 6ஆம் இடம் போயிடுவார். ஒரு பாவி 6ஆம் இடம் போகிறது நல்லது தான். பட் படார் படார்னு முயற்சிப்பீங்க. ஒன்று இதை செய்வோம் அதை செய்வோம் பார்த்துக்குவோம், எது வந்தாலும் பார்த்துக்கலாம். ஏன்னா நம்மள்ட்ட வித்தை இருக்கியா, திறமை இருக்கியா. ஏன்னா அவன் 4ஆம் இடத்ததிபதி. ஸோ எனக்கு வித்தை திறமை இருக்குது, பார்த்துக்கலாம் வா அப்படின்ட்டு ஏதாவது செய்வீங்க. அது வேண்டாம், இந்த மாதம் கொஞ்சம் அப்படி தள்ளி போடுங்க. 27/8/2024க்கு அப்புறம் செவ்வாய் 6ஆம் இடம் போகிறது, அதுவும் இது பண்ணும். பட் ரெடி பண்ணி வச்சுக்கங்க, ஆரம்பிக்கிறது அடுத்த மாதம் ஆரம்பிச்சிக்கலாம். இல்லாட்டி இந்த சுக்கிரன் அண்டு புதன் நவுந்துடணும் 8ஆம் இடத்துலேருந்து வேறு. அது கூட பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆக்சுவலாக உங்களுக்கு அப்படி ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய 5, 10 கூடையவன், தொழில் வேலை ரீதியாக அப்படியே நினைச்சதை நடத்தக்கூடியவன். ஒரு 5 நாள் தாங்க அந்த 8ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் 9ஆம் இடம் போகிறது நல்லதுன்னு தோணும். ஆனால் நீச்சமாக இருக்கார். அவர் நல்லது செய்யணும்னு நினச்சாலும் கிடைக்காது. நீ வாட்டுக்கு அது 9ஆம் இடத்துல போய் நீச்சமாகிறதால நல்ல மெடிடேஷன், ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு கெடுதல், பெரிய அளவுக்கு இழப்புக்கள் அது இல்லாமல் அப்படியே தப்பிச்சிக்கலாம். ஏன்னா 10ஆம் இடத்ததிபதி போய் 9ல் இருக்கிறது நல்லது. நீச்சமாக இருக்கிறப்ப அது இதையும் செஞ்சு ஒன்றும் கிடைக்கல, ஏதோ வேஸ்ட்டாக போயிடுச்சு, அந்தளவுக்கு கிடைக்கல, இதை நம்ம செலவு பண்ண காசை எடுக்கிறதே பெருசாக போச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. அது மாதிரி வீக்காக போயிடும். எடுக்கவே முடியல, செலவு பண்ண காசு அதை விட கம்மியாக தான் எடுத்தேன், லாஸ் ஆகிடுச்சு அப்படி இப்படின்னு பேசுகிற மாதிரி சுக்கிரன் பண்ணுவார். இந்த சூரியன் 8ஆம் இடத்துல 17/9/2024 வரைக்குமே இருக்கார். நம்ம 20/9க்கு சொல்கிறோன்னா லாஸ்ட்டு 3 டேஸ் தான் அவர் ஆட்சி வீட்டிலேருந்து அந்தாண்ட மாறுறார். இப்போ 8ஆம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறதால கம்முன்னு இருந்துக்கணும். தேவையில்லாமல் போய் ஆ ஊன்னு ஆர்கியூமெண்ட்டு, பங்குதாரர்கள்ட்ட பிரச்சனை, உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகள், அரசியல்வாதிகள், பெரிய மனிதர்கள், தந்தை போன்று உள்ளவர்கள், இவங்கள்ட்டெல்லாம் பிரச்சனையை பற்றி பண்ணிக்காமல் கம்முன்னு இருந்துடும். அப்போ தான் நல்லது. அண்டு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது நீங்கள் மெடிடேட் பண்ணீங்கன்னா அப்படி ஒரு அந்த ஞானத்தை கொடுப்பார், தெளிவை கொடுப்பார். இந்த ராகு ஊன்னு முயற்சி பண்ணுவோன்னு ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்டில் பண்ணுறதெல்லாம் தடுத்து விட்ருவார். அண்டு செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு போய் அதிரடியாக ஏதாவது செய்வோன்னு தோன்றதையும் தடுத்து விடுவார். அதுக்கு Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும். மற்ற அன்புள்ளங்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா in addition to that 10 minutes without doing anything, எதுவும் செய்யாமல் அமைதியாக உங்களுக்கு பிடிச்ச இந்த இஷ்ட தெய்வத்தை நினைக்கிறது, இல்லாட்டி அதிலெல்லாம் ஈடுபாடு இல்லைங்கிறவங்க உடலை கவனிக்கிறது, மூச்சை கவனிக்கிறது. எங்கேயாவது உடம்புல வலி இருக்குது, வித்தியாசமாக இருக்குன்னா அதை பார்த்துக்கணும். அப்படி நீங்கள் இருக்கக்கூடாது. அப்போ தான் அந்த மிராக்கள் இருக்கும். இந்த அறிவுறுத்தலும் மனசில் உங்களுக்கு ஒவ்வொரு ஆக்ஷன்லேயும் before saying anything, before doing anything ஒரு சின்ன கேப் இருக்கும். அழகாக அந்த அறிவுறுத்தலை ஞாபகம் வச்சுட்டு பிஹேவ் பண்ணுவீங்க.
நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.